ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னை சந்திக்க வேண்டும் என்று என் உள்ளம் பதபதைப்பதோடு ஓடோடி வந்தேன் உன்னை பார்ப்பதற்கு. என் பிள்ளைக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கும். என் பிள்ளையின் மனதில் எத்தனையோ ஓட்டங்களோடுதான் ஓடிக்கொண்டிருக்கிறாய் ஒவ்வொரு நாளும். வேதனைகள் என்றாவது குறைந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு என் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய் என் அன்பு பிள்ளையே. நீ படும் வேதனைகள் அத்தனையும் நான் பார்க்கவில்லை என்று நீ வேதனைப்படுகிறாய். நீ செய்யும் எந்த வேலையாக இருந்தாலும் நீ எதற்காக வருத்தப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய், என்ன காரியங்கள் இருக்கிறது என்று உன்னை பற்றி அணு அணுவாய் நான் தெரிந்திருக்கிறேன். என்னை அறியாமல் உன் வீட்டிலோ உன்னிடத்திலோ எந்த காரியமும் என்னை மீறி நடந்து விடாது என் அன்பு தங்கமே. கலங்காதே, பயப்படாதே. ஒவ்வொரு நாளும் என் வாக்கை கேட்டு அதன்படி நீ நடந்து வந்தால் போதும் என் தங்கமே. என் வாக்கு முதலிலேயே உன்னிடத்தில் வந்து சேர்ந்து விடுகிறதல்லவா? தாமதமாக நடந்து முடிந்த பிறகு நான் வந்து கூறினால் கூட என் மீது நீ குற்றம் கூறலாம். நடப்பதற்கு முன்னால் வந்து நல்லதையும் கெட்டதையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் உன் ஆதி பராசக்தி உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்காகவும் கலங்காதே என்றுதான் நான் உறுதி கூற இன்று வந்திருக்கிறேன் தங்கமே. இன்று எதற்காக நான் ஓடோடி வந்தேன் தெரியுமா? உன் வாழ்க்கை சுத்தமாக இருந்தும், உன்னுடைய கைகள் சுத்தமாக இருந்தும், எண்ணம் சுத்தமாக இருந்தும், உன் வீடு சுத்தமாக இருந்தும், உன் குடும்பத்தில் எந்த ஒரு பாவகாரியங்களும் இல்லாமல் இருந்தும் ஏன் நான் கஷ்டப்படுகிறேன்? எதற்காக என்னை தேடி வருகிறது இந்த வேதனை? ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து என் மனதிலும் உடம்பிலும் தைரியம் இல்லாமலும் தெம்பில்லாமலும் போய்விட்டது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இது எல்லாமே உனக்கு விரைவில் சரியாகிவிடும் என் தங்கமே. இது நிலைத்திருக்கும் என்று வருத்தப்படாதே. ஏனென்றால் உன்னிடத்தில் எந்த ஒரு பாவத்தையும் நான் மிச்சம் வைக்காமல் சரி செய்து விட்டேன். வேறு எவனின் கெட்ட எண்ணங்களையும் உன் வீட்டிற்குள் உலாவ விடாமல் துரத்தி விட்டேன். எந்த தீய சக்திகளும் அண்டிவிடக் கூடாது என்று உன் வீட்டை ஒவ்வொரு நாளும் நான் சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். இதற்கிடையில் இன்று ஒரு காரியம் நடக்க இருக்கிறது தங்கமே. அதை தடுத்து நிறுத்தத்தான் ஓடோடி வந்தேன் நான்.
உன் வாழ்க்கையில் நடந்ததை நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். இனி நடக்கப் போவதை தடுக்க வேண்டும் என்று வந்த உன் அன்னையை வரவேற்றதற்கு உனக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். தங்கமே, கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல ஒருவன் இன்று உனக்கு கேடு நினைத்தான். இன்று அதை நடத்தி தீர வேண்டும் என்று காத்திருக்கிறான். ஆனால் அவன்தான் இப்போது கெட்டு போகப் போகிறான் என்பது அவனுக்கே தெரியாது. நல்ல வேளையாக என் வாக்கை நீ கேட்டுவிட்டாய். தப்பி தவறியும் இதை தள்ளிவிட்டு சென்றிருந்தால், என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்காமல் போயிருந்தால், தங்கமே, இன்று நடப்பதை எவராலும் தடுத்திருக்க முடியாது. அப்படி என்ன தாயே நடக்கப் போகிறது என்று நீ கேட்பாய் என்பது எனக்கு தெரியும். அதன் அறிகுறி உனக்கு தெரியும் என் பிள்ளையே. என் தெய்வம் என்னை இதிலிருந்து தப்பித்து விட்டது என்று உன் வாயால் சொல்லப் போகிறாய் இன்று இரவுக்குள். அப்படி ஒரு காரியத்தை உனக்கு யார் கொடுப்பான், கொடுக்க காத்திருந்தான் என்பதையும் நான் தெரியப்படுத்துவேன். பிள்ளையே, எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காமல் உன்னை வளையமிட்டு நான் பாதுகாத்து வருகிறேன். என்றும் இந்த தாய் உன்னோடு இருப்பேன். நம்பிக்கை இருந்தால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. அந்த காணிக்கையை வைத்துத்தான் உன் எதிரியை அழித்து உன் வாழ்க்கையை பலப்படுத்துவேன். ஓம் சக்தி. நன்றி.